ஜெய் ஸ்ரீராம், ஜெய் மகாகால். வணக்கம் உறவுகளே, உஜ்ஜைன்லேருந்து உங்கள் நித்யானந்தன் குப்புராஜ். உஜ்ஜைன் எப்போ வந்தேன்னு பார்க்குறீங்களா? ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ஈரோட்டிலேருந்து ஜெய்ப்பூர் எக்ஸ்பிரஸ் மூலியமாக உஜ்ஜைன் வந்து சனிக்கிழமை நைட்டு ஒம்பது மணிக்கு இறங்கினேன். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி உஜ்ஜைன் கோயில் தரிசனத்துக்கு கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு உஜ்ஜைன் கோயிலை பற்றி ஒவ்வொன்றையும் உங்களுக்கு விலாவாரியாக எடுத்து சொல்கிறேன். அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும், எதிர்பாருங்கள். ஜெய் ஹிந்த். உஜ்ஜயினுக்கு வந்த கதையை கேளுங்க மக்களே. குமாரபாளையத்துலேருந்து பவானி வந்து, பவானியிலேருந்து பஸ்ஸு பிடிச்சி ஈரோடு ரயில் நிலையம் வந்து சேர்ந்தாச்சு. கோயம்புத்தூர் ஜெய்ப்பூர் ரயிலுங்க நான் கிளம்புனது. தேர்ட் ஏசியில் புக் பண்ணியிருந்தேன். எனக்கு அப்பர் சீட்டு தான் கிடச்சிது. அப்பர் பெர்த்து பி ஃபைவ் கோச்சில் பத்தொம்போதாம் நம்பர் சீட்டு. காலையில் பத்தரை மணிக்கு வண்டி. அப்பர் பெர்த்து கிடச்சதே அப்படின்னு வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா இதில் ஒரு சௌகரியம் உண்டு. லோயர் பெர்த்தாக இருந்ததுன்னா பகலில் மட்டும் உக்காந்துக்கிட்டே தான் வந்தாகணும், நம்ம இரவில் மட்டும்தான் தூங்க முடியும். ஆனால் அப்பர் பெர்த்தில் நீங்கள் எப்போல்லாம் தேவையோ நீங்கள் நினச்ச நேரத்துக்கு ஏறி ஏறி படுத்துக்கலாம். ரெண்டாவது, ரயில் பயணத்தப்போ லோயர் பெர்த்தோட அப்பர் பெர்த்தில் எடுக்கும்போது அம்மா வந்து தொட்டிலாட்டி விட்டு நீங்கள் சின்ன வயசில் தூங்கியிருப்பீங்க தொட்டிலில். அதுபோல் மேலே வந்து அந்த ரயில் ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை ஆட்டி ஆட்டி தாளாட்ட வச்சிட்ருக்கோம். இந்த பாடல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா பாடுற பாடல் வந்து ரயிலினுடைய சத்தம் தடக் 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 அப்படிங்கக்கூடிய அந்த சத்தம். அதுவும் ஏசி பெட்டிகளில் பெரும்பாலும் சத்தம் இருக்காது, ஓரளவுக்கு தான் இருக்கும் லைட்டாக, அதுவே ஒரு தாளாட்டு மாதிரி இருக்கும். ரெண்டாவது, இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த உடல் ஆட்டம் அது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ரம்மியமாக இருக்கும். அதை அனுபவித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதில் அப்பர் பெர்த்தில் ஏற முடிஞ்சவங்க கண்டிப்பாக அடுத்த தடவை ஏறி படுத்து முயற்சி பண்ணி பாருங்கள். நிறைய பேர் போயிருப்பீங்க, இருந்தாலும் நான் சொன்னதை அப்படியே அனுபவித்து பாருங்கள். அப்புறம் ரெண்டாவது, இந்த ஏசி நேரடியாக நமக்கு பக்கத்துலேயே அந்த ஏசி மேலே இருக்கிறதுனால நமக்கு ஏசியும் வந்து ஓரளவுக்கு முழுமையாக கிடைக்கும். என்ன ஒரு சில ரயில்களில் ஏசி அதிகம் வச்சுருவாங்க, அந்த மாதிரி வச்சுட்டாலும் கவலைப்படாதீங்க, அந்த அட்டண்டர்கிட்ட சொல்லி குறைச்சிக்கோங்க. அதில் ஏறி உஜ்ஜைன் நம்ம போய் சேரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரயிலில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த கடந்த ஒன்றரை வருஷமாக, அதுக்கு முன்னே நிறைய தடவை போயிருக்கோம், நான் விட்டு விட்டு போயிருக்கிறோம். இப்போ கடந்த ஒன்றரை வருஷமாக வட இந்தியா முழுவதும் சுற்றி இருக்கிறோம். ஆனால் இந்த ரயில் ஜெய்ப்பூர் வர ரயில், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி பெட்டி ஃபுல்லாக சீட்டு வந்து ஹவுஸ்ஃபுல்லுங்க. ஸ்லீப்பருக்கு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது, மற்ற வட இந்திய ரயில்களை போல் இதுவும் இருக்குதா அப்படின்னு பார்த்தாக்கா ஸ்லீப்பரில் நிறையா சீட்டு காலிங்க, எம்டியாகவே இருக்குது. ஆனால் ஏசியில் ஃபுல்லு. இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும்போது டீ வரும்போது தான் கொஞ்சம் எனக்கு அதனுடைய அர்த்தம் புரிய ஆரம்பிச்சிது. டீ பார்த்திங்கன்னா மற்ற ரயில்களில் பத்து ரூபாய்க்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் டீ வச்சுட்டு பாத்திரம் கழுவுறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை சூடு பண்ணி கொடுத்த மாதிரி தான் இருக்கும் அந்த பத்து ரூபா டீ. வேறு வழியே இல்லை, ஏதோ சுடு தண்ணி குடித்த மாதிரி குடிப்போம்னு சொல்லி குடிப்போம். ஆனால் இந்த ரயிலில் பார்த்திங்கன்னா பத்து ரூபா டீயே கிடையாது, எல்லாமே இருபது ரூபா டீ.
ஆனால் அருமையாக இருந்ததுங்க டீ. கெட்டியாக நல்லா திக்காக ஒரு நல்லா காஃபி பாரில் குடித்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு காஃபி ஆகட்டும் டீ ஆகட்டும் இருந்தது. அது பெரும்பாலும் காஃபி வர்றதில்ல, டீ தான் வந்தது. டீ எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏலக்காய் இஞ்சி தட்டி போட்டு ஒரு சேட்டு கடையில் நம்ம குடித்த ஒரு தரத்தில் இருந்தது. அப்புறம் தான் கவனித்தேன், இந்த ரயில் வந்து ராஜஸ்தான் போகக்கூடியது, ஜெய்ப்பூர் போகக்கூடியது. பெரும்பாலும் கோயம்புத்தூர்லேருந்து சென்னையிலேருந்து மார்வாடிகள் தான் இந்த ரயிலில் பயணம் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லா தரமாக, ஏன்னா அவங்க வரவங்க எல்லாமே மார்வாடிகள் அப்படிங்கிறவங்க பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் எல்லாருமே வசதியானவங்க தான். அதனால் வந்து இதில் வந்து இந்தளவுக்கு தரமாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா போபால் வரைக்கும் வண்டி காலியாக நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக வந்துட்டு இருந்தோம். போபால் தாண்டி செஹோர் அப்படிங்கிற ஒரு ஊர் ஸ்டேஷன் வந்ததும் அந்த ஸ்டேஷன் உள்ளே போகும்போது பார்த்தா காசியில் இருக்கிற மாதிரி ரயில்வே நிலையம் பூரா பக்தர்கள் கூட்டம் நிறைய அலைமோதிட்டு இருந்தது. அப்புறம் நம்ம பக்கத்தில் உஜ்ஜைன்காரர் ஒருத்தர் சேலத்தில் ஏறி இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், இது என்னது இவ்வளோ கூட்டம், இங்கே ஏதாவது பக்கத்தில் பெரிய கோயில் இருக்கா அப்படின்னதுக்கு, ஆமாங்க குபேர குபேர ஈஸ்வரர், அதாவது குபேரேஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிந்தியில் சொன்னார். அதுக்கு அர்த்தம் வந்து குபேர ஈஸ்வரர், குபேரனுடைய ஒரு கோயில் இங்கே இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்துட்டு அப்புறம் எல்லாம் உஜ்ஜைன் வர்றதுக்காக இந்த ரயில் நிலையத்தில் காத்துட்ருக்காங்க. இந்த கூட்டம் பூரா எல்லா பெட்டிலையும் ஏறும், உஜ்ஜைனில் எல்லாம் இறங்கிடுவாங்க அப்படின்னாரு. ஏசி பெட்டியில் கூடவா அப்படின்னு நான் கேட்க கேட்கவே பார்த்தீங்கன்னா வண்டி நின்னது திபு திபு திபுன்னு கூட்டம் ஏறிடுச்சு. ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டோட மோசங்க, எங்கெல்லாம் ஏறி இடம் கிடைக்குதோ எல்லாம் உட்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, யாருமே அது கண்டுக்கல. நான் சொன்ன மாதிரி வட இந்தியாக்களில் பொறுத்தவரைக்கும் இந்த மாதிரி சில இடங்களில் கூட்டம் ஏறும்போது அந்த மக்களுமே அதை ஆரி ஆதரிக்கிறாங்க. அது மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த சைடில் லோயரில் உட்காந்துருந்தவங்களாம் கூட அவங்க பக்கத்துலேயே கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டாங்க முடியாதவங்கள. இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி உஜ்ஜைன் வந்ததும் அந்த ஏறின அத்தனை கூட்டமும் இறங்கிருச்சு. ஏசி ஃபஸ்ட் ஏசி எல்லாமே நம்ம வந்து வீடியோக்களில் தான் இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். ஃபஸ்ட் ஏசி முதற்கொண்டு ஏசி பெட்டியிலலாம் ஸ்டாண்டிங் அளவுக்கு போனதை இந்த ரயிலில் என்னுடைய நேரடி அனுபவமாகவே கிடைச்சது. அப்புறம் உஜ்ஜைனில் இறங்கிட்டாங்க. நானும் உஜ்ஜைனில் இறங்கி ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தேங்க. வந்ததுமே நமக்கு ஒரு நல்ல வரவேற்பு. வாசல்லையே பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் கொடுக்குறாங்க. சுட சுட பொங்கல் பாருங்கள், இந்த மாதிரி ஆட்டோவில் கொண்டாந்து வச்சு இவங்க எப்போதும் வழக்கமாக இதை கொடுத்துட்டே தான் இருப்பாங்களாமா. நம்மளும் சரி வாங்கி சாப்பிட்லாம்னு சாப்பிட்டோம். ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. நாம் வந்து ஏற்கனவே வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு போயிருந்தோம். இருந்தாலும் இந்த அந்த சாப்பாடெல்லாம் ரயிலில் தீர்ந்து போச்சு. இரவு வந்து இறங்கி வெளியில் ஏதாவது சாப்பிட்லான்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த பொங்கல் கிடச்சது. ரொம்ப தேவாமிர்தமாக இருந்தது. வந்து ஒரு கப்பு வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். நம்ம ஊரில் செய்கிற மாதிரி அதே மாதிரி பருப்பு கிருப்பெல்லாம் போட்டு செஞ்சுருந்தாங்க. ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பாக வாங்கி சாப்பிட்டேன். சரி வயிறு நிறைஞ்சது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கு த எங்கே எடுக்கலாம் என்ன பண்ணலான்னு பக்கத்தில் அப்படியே டீ குடித்து டீ கடையிலையும் பழக்கடையிலையும் விசாரிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் ஹோட்டல்கள்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். கோயில் பக்கத்தில் போனீங்கன்னா சத்திரம் இருக்கும், அங்கே முந்நூறுரூவாய்க்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா டூ வீலரில் வந்து கேட்டுட்ருக்குறாங்க. அந்த வகையில் எனக்கு வந்து ஒருத்தர் கேட்டார், ஹோம் ஸ்டே இருக்குது வர்றீங்களான்னு. அவர் வந்து எத்தனை நாள்னு கேட்டால் நான் ரெண்டு நாள்னு சொன்னேன்.
ரெண்டு நைட்டு தங்கிறதுக்கு ஆயரூவா வாடகை அப்படின்னாரு. அவ்வளோலாம் வேண்டாம்ப்பா, நான் வந்து ஏதாவது டார்மெட்ரி மாதிரியோ கோயில் பக்கத்தில் போய் சத்திரமாக பிடிச்சிக்கிறேன் அப்படிங்கவும் அவரே இறங்கி வந்து பேரம் பேச ஆரம்பித்தார். நான் இரநூறு இரநூத்தம்பதுக்கு மேலே ஒரு நைட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் அப்படி இப்படி ஒரு வழியாக பேசி ஒரு நைட்டுக்கு முந்நூறுவான்னு, ரெண்டு நைட்டுக்கு அறநூறுவா. இது போல் நிறைய நண்பர்கள் வந்து அந்த இடத்துல ஸ்கூ டூ வீலரை வந்து கேட்குறாங்க. அடுத்த தடவை நீங்கள் வந்தீங்கன்னா முயற்சி பண்ணி பாருங்கள். வந்தாச்சு, ரூம் எடுத்து தங்கியாச்சு. இன்னும் அடுத்தது என்ன, குளித்து முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான். இதில் வந்து இனிமேட்டு இந்த உஜ்ஜைன் பற்றினதும் உஜ்ஜைன் கோவில் பற்றின விசேஷங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் தொடர்ந்து சொல்கிறேன். அடுத்தது பாருங்கள், இந்த உஜ்ஜைன் நகரத்தில் என்ன இருக்குதுன்ட்டு. மகா கால பைரவரை பார்க்கலாமா? அடுத்த வீடியோவில் உஜ்ஜைன் மகாகால் மந்திர் கோவில் வளாகத்திலிருந்து உங்களை சந்திக்கிறேன். எதிர்பாருங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம்.